குமார் 8ஆம் வகுப்பில் படித்து வந்தான். ஆனால் அவனுக்கு கைபேசி மீது பைத்தியம் பிடித்திருந்தது. எப்போதும் விளையாட்டு, சோஷியல் மீடியா, வீடியோக்கள் இவற்றில்தான் மூழ்கியிருப்பான். படிப்பில் அவனுக்கு கவனமில்லை. அம்மாவின் கண்டிப்பும் அவனுக்கு புதியது இல்லை போலே ஆகிவிட்டது. ஒரு நாள் அம்மாவுக்கு அதிக காய்ச்சல். ஆனால் குமார் தனது அறையில் வீடியோ கேம் விளையாடிக் கொண்டிருந்தான். காதில் ஹெட்போனும் கவனமே இல்லை. மெதுவாக அம்மா அழைத்தார். குமார். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. அடுத்த நாள் அம்மாவின் உடல்நிலை இன்னும் மோசமாகிவிட்டது. அப்பா அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். டாக்டர் கூறினார், இன்னும் நேற்று இரவே கொண்டு வந்திருந்தால் இவ்வளவு மோசமாயிருக்காது. குமாரின் கண்களில் கண்ணீர் மலிந்தது. அவன் தன் தவறை உணர்ந்தான். கைபேசியில் அவன் இவ்வளவு மூழ்கிவிட்டான் என்பதை, தன் வாழ்க்கையின் நாயகியின் அம்மாவின் சத்தமே கேட்க முடியாத நிலைக்கு வந்துவிட்டான் என்பதை. அம்மா, இனிமேல் உங்களை முதலில் கேட்பேன், உலகத்தை அல்ல. இது உணர்ச்சிபூர்வமானதுடன் இன்றைய தலைமுறைக்கு மிகவும் பொருத்தமான ஒரு பாடமாக இருக்கும்.